Hi friends, welcome to PRABAS MATHS. நம்மள நிறைய பேருக்கு சென்ட்ரல் மற்றும் ஸ்டேட் கவர்மெண்ட்டில் என்னென்ன எக்ஸாம் வருது, அதுக்கான குவாலிஃபிகேஷன் என்ன, எப்படி அப்ளை பண்ணுறது, எப்படி படிக்கிறது, இதெல்லாம் தெரியாதனால ஒரு சில ஈஸியாக கிளியர் பண்ணுற எக்ஸாம் கூட நம்மளால் கிளியர் பண்ண முடியாமல் போகுது. இந்த யூடியூப் சேனலோட நோக்கம் என்ன அப்படின்னா, சென்ட்ரல் மற்றும் ஸ்டேட் கவர்மெண்ட்டில் என்னென்ன எக்ஸாம் வருதோ அதை எல்லாருக்கும் தெரியப்படுத்துகிறதும், எப்படி படித்தா ஈஸியாக கிளியர் பண்ணலாம் அப்படின்ற ஒரு வழிமுறையை சொல்கிறதும், ப்ளஸ் சென்ட்ரல் மற்றும் ஸ்டேட் கவர்மெண்ட்டில் மேக்ஸ் மற்றும் ரீசனிங்கு எல்லாருக்கும் புரிகிற மாதிரி கான்செப்ட் வைஸு எடுத்துரைக்கிற மாதிரி இந்த யூடியூப் சேனல் இருக்க போகுது. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டில் ஏஎல்பி டெக்னீஷியன் வேக்கன்சி வந்திருக்கு. டிஎன்பிஎஸ்சியில் பார்த்தீங்கன்னா குரூப் 4 வேக்கன்சி வந்திருக்கு. ரெண்டுலேயுமே பார்த்தீங்கன்னா மேக்ஸ் ரீசனிங்கோட ரோல் வந்து குரூசியல் ரோலாக இருக்கும். ஓகேங்களா? அதனால் வந்து கண்டிப்பாக ரெண்டு எக்ஸாமுக்குமே மேக்ஸ் ரீசனிங் படித்தே ஆகிற மாதிரி தான் இருக்கும். ஓகேவா? ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் பேர் வந்து டிஎன்பிஎஸ்சிக்கு வந்து கிளாஸ் சொல்லிக் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறதுனால நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து டிஎன்பிஎஸ்சி வந்து கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணுறோம். இன்கேஸ் வந்து பார்த்திங்கன்னா ஆர்ஆர்பி ஏஎல்பிக்கு இன்ட்ரெஸ்டட் கேண்டிடேட்ஸ் வந்து அவைலபிளாக இருந்தாங்க அப்படின்னா அப்போது வந்து நம்ம வந்து ஏஎல்பி டெக்னீஷியனுக்கு வந்து கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து நம்ம டிஎன்பிஎஸ்சிக்கான சிலபஸ் பற்றி பார்த்துருவோம். அதை எங்கேருந்து படிக்கணும், எப்படி படிக்கணும், அதுக்கு சோர்சஸ் என்ன, எந்த எந்த ப்ராக்டிஸ் எப்படி பண்ணுறது, எப்படி பண்ணால் 25க்கு 25 மார்க் எடுக்கலாம் அப்படிங்கிற வழிமுறையை தான் நான் வந்து சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வரைக்கும் யாருமே சொல்லாத ஒரு விஷயத்தை தான் நான் வந்து உங்களுக்கு சொல்ல போகிறேன். TNPSC maths syllabus. ஓகேங்களா? இதில் என்னென்ன வருது அப்படின்னா simplification, percentage, HCF, LCM, ratio, proportion, simple interest, compound interest, area, volume, time and work, logical reasoning, puzzles, dice, visual reasoning, alpha numeric reasoning, number series. இருக்கிறத புக்கில் தேடி கண்டுபிடிச்சி படித்தா போதுமா சார் அப்படின்னா அது மட்டும் படித்தா போதாது. மற்ற சப்ஜெக்ட் மாதிரி இது வந்து சிலபஸ் வச்சு படிக்க முடியாது. கான்செப்ட் வந்து நல்லா தெரிஞ்சுக்கிட்டால் போதும். இப்போ பார்த்தீங்கன்னா எடுத்துக்காட்டாக சொல்லணும்னா டிஎன்பிஎஸ்சி சிலபஸில் பர்சன்டேஜ் மட்டும் தான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட் லாஸ், டிஸ்கவுண்ட் இதெல்லாம் மென்ஷன் பண்ணலை. அதனால் இதில் எதுவும் கொஸ்டின்ஸ் வராது அப்படின்லாம் இல்லை. ஏன்னா வந்து இதுக்கெல்லாம் பேஸ் வந்து அந்த பர்சன்டேஜ் தான். அவங்க டேரெக்டாக வந்து பர்சன்டேஜ் மட்டும் மென்ஷன் பண்ணி கொடுத்துட்டாங்க. ஓகேங்களா?
TNPSC மேக்ஸுக்கு என்ன சார் ரெஃபரன்ஸ் புக் அப்படின்னா தமிழ்நாடு ஸ்கூல் புக்ஸ் தான். அதுவும் வந்து 1வதுலேருந்து 10வது வரைக்கும் நியூ ஸ்கூல் புக்ஸ் வந்து படிக்கணும் கண்டிப்பாக. ஏன் அப்படின்னா 1வதுலேருந்து 5வது வரைக்கும் பார்த்தீங்கன்னா பேசிக் கொடுத்துருப்பாங்க. 6வதுலேருந்து 10வது வரைக்கும் கொஞ்சம் வந்து மாடரேட்டாக கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? இல்லை 3வது 4வது 5வதுலாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில ரீசனிங் கொஸ்டின்ஸ் இருக்குது. இது வந்து டிஎன்பிஎஸ்சியில் டேரெக்டாக கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகேவா? அப்புறம் 11th பார்த்தீங்க அப்படின்னா 11th school book, புது ஸ்கூல் புக்கு அப்படி இல்லை, அதில் வந்து பார்த்தீங்கன்னா 1, 2, 4, 5, 12 இந்த சாப்டர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில கொஸ்டின்ஸை வந்து கண்டிப்பாக படிக்கிற மாதிரியே இருக்கும். அதனால் அதையும் சேர்த்து பார்த்துக்கோங்க. ஏன் வந்து 10th standard level தான் கொடுத்துருக்காங்க, 11th book ஏன் படிக்கணும் அப்படின்னா தமிழுக்கும் வந்து 10th standard level தான் கொடுத்துருப்பாங்க. ஆனால் கொஸ்டின்ஸ்லாம் வந்து 11th 12th புக்லேருந்து வர்றது இல்லையா? அதே மாதிரி தான் இதுக்கும் நம்ம வந்து படித்தாங்க. இன்கேஸ் டைம் இருந்தது அப்படின்னா 6th to 10th book, old book வந்து நீங்கள் எக்ஸஸாக படிச்சுக்கோங்க. ஸ்கூல் புக்கு 1வதுலேருந்து 11வது வரையும் படிச்சுட்டேன் சார், அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னா ப்ராக்டிஸ் பண்ணணும். எதை வச்சு ப்ராக்டிஸ் பண்ணுறது அப்படின்னா டிஎன்பிஎஸ்சியோட previous year question paper, maths question paper வந்து நீங்கள் சால்வ் பண்ணி பார்க்கணும். ஓகேவா? அதை மட்டுமே நீங்கள் சால்வ் பண்ணி பார்த்தாவே 25க்கு எப்படியும் வந்து 18 to 20 questions வந்து ஈஸியாக வந்து கரெக்டாக அடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகேவா? அதுக்கும் மேலே எக்ஸ்ட்ரா வந்து ப்ராக்டிஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தமிழ்நாடு கவர்மெண்ட் மெட்டீரியலும் எக்ஸ்ட்ரா சேர்த்து பார்த்துக்கோங்க. அதில் மேக்ஸ்க்கு ரீசனிங்க்கு ரெண்டுக்கும் தனித்தனியாக வந்து மெட்டீரியல் இருக்குது. 1வதுலேருந்து 10வது வரைக்கும் ஸ்கூல் புக்கில் புக் பேக் கொஸ்டின்ஸ் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். டூ you know questions அப்படின்னு இருக்கும், அதுவும் வந்து கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். ட்ரை this, note, activity, இப்படி எல்லா கொஸ்டின்ஸையும் நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு சால்வ் பண்ணி பார்க்கணும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் TNPSC previous year question paper concept பார்த்தாவே மோஸ்ட்லி 15+ கொஷின்ஸ் வந்து நம்ம வந்து கரெக்டாக அடிக்க முடியும். அதனால் நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுற கிளாஸ் பார்த்திங்க அப்படின்னா ஒவ்வொரு டாபிக் வைஸாக கான்செப்ட் வைஸாக நம்ம நடத்த போகிறோம். ஓகேங்களா? இதில் எதுவும் டவுட் இருக்குது இல்லை மெட்டீரியல் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா PRABAS MATHS அப்படின்ற டெலகிராம் குரூப்பில் இருக்குது. அதில் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கூடவே இந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you.